ஸ்ரீ வைஜெயந்தி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் பள்ளியின் சார்பாக திருச்சியின் தூய்மை தமிழகத்தின் மேன்மை என்கின்ற அந்த வாசகத்தை கையிலே ஏந்தி திருச்சி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாணவ செல்வங்களை வைத்து இந்த பேரணியை அந்த நிர்வாகம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. ஆசிரியர் பெருமக்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருச்சியை பொறுத்தவரையிலேயே தமிழகத்திலே திருச்சி தான் வந்து முதலிடத்திலே தூய்மையிலே இருக்கிறது என்கின்ற நற்சான்றிதழ் வாங்கப்பட்டிருக்கிறது. அதோடு இது போன்ற பள்ளிகள் இணைந்து இது போன்ற விழிப்புணர்வை மக்களிடத்திலே செய்கிற போது இன்னும் திருச்சியினுடைய நிலை, தூய்மை நிலை அதிகரிக்கும் என்கின்ற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு காலையில இந்த ரேலி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளியை பொறுத்தவரையில ஆண்டவன் காலேஜினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் இந்த பள்ளி, இந்த மெட்ரிக் பள்ளி இருக்கிறது. சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பல வருடங்களாக இது போன்ற மக்களுக்கு விழிப்புணர்வு பேரணிகளை மாணவ செல்வங்களை வைத்து அந்த ஆசிரியர் பெருமக்களும் நிர்வாகமும் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த பள்ளி மென்மேலும் இது போன்ற நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்ற இந்த பள்ளி நிர்வாகத்தையும் அதற்கு ஒத்துழைப்பாக வந்து கொண்டிருக்கிற பெற்றோர்களையும் மாணவ செல்வங்களையும் இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே அவர்களை வாழ்த்துகிறேன். இது போன்ற நல்ல திட்டங்கள் நடைபெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அரசு என்ன செஞ்சுட்டு இருக்கு? சுகாதாரம் நீங்க மாநகராட்சி.
நிறைய செய்து நம்ம திருச்சியில தான் பார்த்தீங்கன்னா நம்ம அரியமங்கலம் அந்த குப்பை கிடங்கு வெகு நாட்களாக, உங்களுக்கு தெரியாது, இது பத்திரிகையாளருக்கு தெரியாது, எதுவும் இல்லை, வெகு நாட்களாக குப்பை தேங்கி கிடந்தது. இன்றைக்கு அதையெல்லாம் வந்து பிரித்து எடுத்து உரமாக ஆக்கி கிட்டத்தட்ட நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்தில ஒரு இருபது ஏக்கர் இடத்தை பிரித்துட்டோம். இருபது ஃபுல்லாகவே நாற்பத்தஞ்சு ஏக்கர்லையும் குப்பை தான் கிடந்துச்சு. இன்றைக்கு இருபது இருபத்தஞ்சு ஏக்கர் அது பூரா காலியாக இருக்குது. அதை உரமாக்கிக்கிட்டு இருக்கோம். அன்றாடம் சேகரிக்கப்படுகிற குப்பைகளை உரமாக்கி இன்றைக்கு வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறோம். இந்த மக்கள் இந்த மக்களுடைய மேன்மைக்காக, மக்களுடைய சுகாதாரத்திற்காக, மாசு கட்டுப்பாடு கட்டுப்பாடு செய்வதற்காக நிறைய திட்டங்களை திருச்சி மாநகராட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதில் தூய்மை வந்து செய்வதில் நம்ம திருச்சி மகராட்சி மாநகராட்சி நம்பர் ஒன்றில் இருக்கு. அதற்கான பரிசும் தமிழக அரசிலிருந்து பெற்றது.